எங்களின் சேனலின் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு உங்கள் மனதில் நீண்ட காலமாக இருக்கக்கூடிய விருப்பங்கள் நிறைவேறுமா அப்படிங்கிறதான் தெரிஞ்சுக்க போறோம். அதாவது நீங்க இப்ப டிஸ்பிளேல பார்த்துட்டு இருக்கக்கூடிய இரண்டு விதமான சங்கு பூக்கள், அதாவது நீல நிற சங்குப்பூ மற்றும் வெள்ளை நிற சங்குப்பூ. இந்த இரண்டு சங்கு பூக்களில் உங்கள் மனசுக்கு பிடித்த சங்குப்பூவை உங்களுக்கு இருக்கக்கூடிய விருப்பத்தை நினைத்து கொண்டு தேர்ந்தெடுத்துக்கோங்க. அப்படி நீங்க தேர்ந்தெடுக்கக்கூடிய சங்குப்பூவின் நிறத்தை வைத்து உங்களுடைய விருப்பம் நிறைவேறுமா நிறைவேறாதா, அப்படி இல்லைன்னா அந்த விருப்பம் நிறைவேறுவதற்கு எவ்வளவு காலங்கள் ஆகும், விருப்பங்களுக்காக நீங்கள் என்ன செய்யலாம் செய்யணும் அப்படிங்கிற பத்தி இந்த பதிவின் மூலமாக நாம தெரிஞ்சுக்க போறோம். அதனால இந்த பதிவு உங்கள் வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப பயன் தரக்கூடியதாக இருக்கும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க எந்த ஒரு சங்கு பூவை தேர்ந்தெடுத்தீங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இரண்டு பூக்களில் ஒன்றை தொடுவதன் மூலமாக எனது விருப்பம் நிறைவேறுமா நிறைவேறாதா அப்படின்னு சொல்லி நீங்க சொல்லிறீங்களே, இது என்னால நம்ப முடியுமான்னு நீங்க சொல்லிட்டு உங்களை யாராச்சும் கேட்டீங்கன்னா அதற்காக சரியான விளக்கம் என்னன்னா, அதாவது நம் முன்னோர்கள் நமக்கு இருக்கக்கூடிய விருப்பங்கள் நிறைவேறுமா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு ஜோதிடர்கிட்ட போய் அவர் மூலியமாக பூக்கட்டி போட்டு பார்ப்பாங்க. இந்த பூக்கட்டி போட்டு பார்ப்பது அப்படிங்கிறது பெரும்பாலும் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இதே மாதிரியான ஒரு முறைதான் தொடுகுறி சாஸ்திரம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இந்த தொடுகுறி சாஸ்திரம் அப்படிங்கிறது ஜோதிடவியலின் ஒரு அடிப்படை கூறாக விளங்குது. அதாவது இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுல இந்த தொடுகுறி சாஸ்திரம் அப்படிங்கிறது பெரும்பாலும் அழிந்து போயிருச்சு அப்படின்னு சொல்லியும், கேரளாவில் இன்றளவும் ஒரு சில பகுதியில் இந்த தொடுகுறி சாஸ்திரம் நடைமுறையில் இருக்கு அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுது. அதாவது தொடுகுறி சாஸ்திரம்னா ஜோதிடவியல் கிட்ட போயிட்டு நம் விருப்பம் நிறைவேறுமா அப்படின்னு கேட்டால் அந்த ஜோதிடர் இரண்டு விதமான வெற்றிலையோ அப்படி இல்லைன்னா வேறு வேறு நிறங்களை உடைய பூக்களையோ கடவுள் முன்னாடி வைத்து இரண்டில் ஒன்றை நம்மை தேர்ந்தெடுக்க சொல்லுவாரு. அப்படி நாம தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த வெற்றிலையை வைத்தோ அப்படி இல்லைன்னா அந்த பூவினுடைய நிறத்தை வைத்தோ நம்மோட விருப்பம் நிறைவேறுமா நிறைவேறாதா, எவ்வளவு காலங்களில் அந்த விருப்பம் நிறைவேறும் அப்படிங்கிறதை பற்றி எல்லாம் விடயங்களையும் சொல்லுவாங்க. அதே மாதிரியான இந்த தொடுகுறி சாஸ்திரம் தான் இந்த பதிவின் மூலமா நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இந்த தொடுகுறி சாஸ்திரத்தில் பெரும்பாலும் செம்பருத்தி பூவையும் அப்படி இல்லைன்னா சங்கு பூவையும் தான் பயன்படுத்துவாங்களாம். அதனாலதான் இந்த பதிவில் நம்ம சங்கு பூவை பயன்படுத்தி இருக்கிறோம். அதாவது குறிப்பாக நீல நிற சங்குப்பூ மற்றும் வெள்ளை நிற சங்குப்பூ. அதனால நீங்கள் முழு நம்பிக்கையோடு இந்த இரண்டு பூக்களில் ஒன்றை தேர்ந்தெடுத்துக்கோங்க. உங்களது விருப்பம் நிறைவேறுமா அப்படிங்கிறத இந்த பதிவின் மூலமா நம்ம தெரிஞ்சுக்க முடியும். முதலில் நீங்க தேர்ந்தெடுத்தது நீல நிற சங்குப்பூ என்றால் நீங்கள் ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டக்காரர்கள் அப்படின்னு சொல்லியும் மிகவுமே கொடுத்து வைத்த ஒரு நபர் என்று சொல்லியும் சொல்லப்படுது. இது எதனால இந்த நீல நிற சங்குப்பூ அப்படிங்கிறது இயல்பாகவே தெய்வீக நற்குணங்களும் இறையாற்றலும் பொருந்திய ஒரு பூவாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் பெருமாளுக்கு உகந்த பூ இந்த நீல நிற சங்குப்பூ அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதனாலதான் பெருமாள் பூஜையில் இந்த நீல நிற சங்குப்பூவை அதிக அளவாக நம்மளால பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் பொதுவாகவே ஒரு நபருக்கு அதிகமான தோல்விகள் ஏற்படுவது அப்படின்னா பெருமாளை வழிபடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எதனாலனா பெருமாள் அப்படிங்கிற ஒரு வெற்றிக்கான ஒரு கடவுள்னு சொல்றாங்க. அதனாலதான் வாழ்வில் தோல்வி ஏற்படக்கூடிய நபர்கள் பெருமாளை வழிபடுவதன் மூலமாக வாழ்வில் வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட பெருமாளின் அம்சம் நிறைந்த இந்த நீல நிற சங்குப்பூவை நீங்க தேர்ந்தெடுத்து இருப்பதன் மூலமாக உங்களிடம் இருக்கக்கூடிய விருப்பத்தை எவ்வளவு பெரிய விருப்பமாக இருந்தாலும் அந்த விருப்பங்கள் மிக மிக கூடிய விரைவிலேயே நிறைவேறும் அப்படிங்கிறதான் அர்த்தம். விருப்பங்கள் மிக விரைவாக நிறைவேறும் அப்படின்னா இந்த பதிவை பார்த்து முடித்த மறுகணமே நிறைவேறுமா என்று அப்படி கேட்டீங்கன்னா உங்களின் விருப்பங்களின் வீரியத்தை பொறுத்து இந்த விருப்பங்கள் நிர்ணயிக்கப்பட்ட அந்த காலங்கள் வரும்போது சரியாக அந்த விருப்பங்கள் நிறைவேறும். உதாரணமா நீங்க ஒரு சொந்த வீடு வாங்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்கன்னா ஒரு 6 மாத காலத்திற்கு உள்ளாரையோ இல்லைன்னா ஒரு வருட காலத்திற்கு உள்ளாரையோ அந்த வீட்டை வாங்குவதற்கான சகல விதமான வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்குமாம். அது மட்டும் இல்லாமல் பிடிச்சவங்களை திருமணம் செய்யணும், பிடிச்ச வேலை கிடைக்கணும், வேலை வாய்ப்புகளில் பதவி உயர்வுகளும் சம்பள உயர்வுகளும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்க விருப்பப்படுறீங்கன்னா இயன்ற அளவுக்கு கூடிய விரைவிலேயே உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேற்றப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதனால இந்த நீல நிற பூவை தேர்ந்தெடுத்த நண்பர்கள் மன நம்பிக்கையோடும் மனம் தைரியத்தோடும் வாழுங்கள். உங்களது சகல விதமான விருப்பங்களும் எந்த விதமான தடைகளும் இன்றி இந்த இறை ஆற்றலோடு நிறைவேற்றி தரப்படும். அடுத்ததா நீங்கள் தேர்ந்தெடுத்தது வெள்ளை நிற சங்குப்பூவாக இருந்தால் உங்களுடைய விருப்பம் நிறைவேறும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அந்த விருப்பங்கள் நிறைவேறுவதற்கு மிக மிக காலதாமதங்கள் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. உதாரணமா சொல்லணும்னா நீங்கள் விருப்பப்பட்டு ஒரு செல்போன் வாங்கணும் அப்படின்னு நினைச்சா கூட ஏராளமான தடயங்களுக்கு பிறகுதான் அந்த செல்போனையே நீங்க வாங்கியிருப்பீங்க. அப்படியும் இல்லைன்னா நீங்கள் விருப்பப்பட்டு ஒரு ட்ரெஸ்ஸு வாங்கணும் அப்படின்னு நினைச்சால் கூட எவ்வளவோ கடினங்களை தாண்டிய பிறகுதான் அந்த ட்ரெஸ்ஸு வாங்கக்கூடியது மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி உங்களது விருப்பங்கள் எப்பேற்பட்ட விருப்பங்களுமே அந்த விருப்பங்கள் நிறைவேறுவதற்கு எவ்வளவோ சிரமங்களையும் தடைகளையும் தாண்டித்தான் உங்களுடைய விருப்பங்கள் உங்களை வந்து சேரும் அப்படின்னு சொல்லப்படுது. இதற்கு காரணம் என்னன்னா, இந்த வெள்ளை நிற சங்குப்பூவை தேர்ந்த நபர்களுடைய கர்ம வினைகள் கழிகிறது அப்படிங்கிறது தான் இதனுடைய அர்த்தமாக விளங்குது. அதாவது உங்களுக்கு இருக்கக்கூடிய கெட்ட கர்ம வினைகள் உங்களது விருப்பம் நிறைவேறுவதில் காலதாமதம் ஏற்படுவதன் மூலமாக அந்த கர்ம வினைகளை கழிக்கிறது அப்படிங்கிறது தான் அர்த்தம். அதனால எனது விருப்பம் மிக விரைவாக நிறைவேறலையே அப்படின்னு சொல்லி நீங்கள் கவலைப்படவே கூடாது. உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய கர்ம வினைகள் கழிவதன் மூலமாக ஏராளமான நன்மைகள் உங்களை வந்து சேரும் அப்படின்னும் சொல்லலாம். அதனால எனது விருப்பம் உடனடியாக நிறைவேறல அப்படின்னு சொல்லி யாருமும் வருத்தப்பட வேண்டியதில்லை. அதே சமயம் உங்களுக்கு எவ்வளவுதான் காலதாமதங்கள் ஆனாலும் கூட நிச்சயமாக அந்த விருப்பங்கள் உங்களுக்கு கைகூடும். எப்பொழுதுமே அந்த விருப்பங்கள் உங்களுக்கு நிறைவேறாமல் போகாது. காலதாமதம் ஆனாலும் நிச்சயமாக உங்கள் விருப்பத்திற்கு வெற்றியை கொடுக்கும். அதனால நீங்களும் மன நம்பிக்கையோடு தைரியமாக வாழ்க்கையை வாழுங்கள். இந்த ஒரு பதிவு உங்கள் அனைவருக்கும் பிடித்திருக்கும்னு நினைக்கிறோம். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.